காலம்பரம் ஒன்பது மணிக்கு அம்மன் கோயிலுக்கு போவாங்க.
இந்தாமா, கூடிய சீக்கிரம் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும்.
இவ மட்டும் மனசு வச்சானா இப்பவே கிடைக்கும் கிடைக்கும்.
என்ன?
சாயங்காலம் நாலு மணிக்கு நாயோட பார்க்குக்கு போவாங்க.
நாலு மணிக்கு நீயும் பார்க்குக்கு போ. இந்த தடவை மசிலேன்னு சொன்னா தூக்கு போட்டு தொங்குவேன்னு சொல்லு.
ஏய் ரவுனி, சொன்னா கேளு, அப்புறம் நான் அடிச்சிருவேன். நில்லு. ஐயோ ஐயோ, எங்க போற ரவுனி? இல்ல.
மாலா,
ம்.
I love you. நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லல, நான் தூக்கு போட்டுக்கிட்டு தொங்குவேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க.
அப்ப முதல்ல என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு.
முதல்ல நீங்க அந்த கயிறை என்கிட்ட கொடுங்க.
நீ காதலிக்கிறேன்னு சொல்லு, அப்புறமா கயிறு எடுத்து தரேன்.
முதல்ல நீங்க அதை கொடுங்க, அப்புறமா நான் காதலிக்கிறேன்னு சொல்றேன்.
இந்தா.
உன்ன மாதிரி ஆளெல்லாம் தூக்கு போட்டு சாகக்கூடாது, நாய் கடிச்சுதான் சாகணும். Brownie, go go and catch him.
ஐயோ பைரவா.
நான் நேபாளில படிச்சது டாக்டருக்கு தான். உனக்கு லவ் பண்றது எப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு இல்ல. கைவசம் வச்சிருந்த அத்தனை ஐடியாக்களை உபயோகப்படுத்தியாச்சு, ஒண்ணு ஒர்க் அவுட் ஆகல. நீ உதப்பட்டு தான் வர்ற. பேசாம அந்த பொண்ணை மறந்துரு.
டாக்டர், முயற்சி திருவினையாக்கும்னு ஔவையாரே சொல்லிருக்காங்க.
அது ஔவையார் சொல்லல, ஏவிஎம் செட்டியார் சொன்னது.
டாக்டர் டாக்டர், கடைசியா ஒரு ஐடியா சொல்றீங்களா?
ஐடியா உனக்கு ஏதாவது வந்துச்சான்னு கேட்டேன்.
என்ன?
உனக்கு அடிக்கடி எச்சதாண்டா வருது. சரி, நான் ஒரு டாக்டருங்கிற முறையில மனோதத்துவ வழியில போறேன், அதே வழியில நீயும் வா. உலகத்துல முத்தத்துக்கு மயங்காத எந்த பொண்ணுமே கிடையாது. அதனால நீ என்ன பண்ற, நேரா அவ வீட்டுக்கு போற. அவ எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும் சரி, கப்புன்னு கட்டி புடிச்சு கபால முத்தம் கொடுத்துரு. டேய், எனக்கு இல்லடா அவளுக்கு. விட்டா கால் தனியா கடிச்சிருவான் போட்டிருக்க.
அப்பா, நல்ல வேளை புர்காவை காணோம். அப்பாடா.
ஐயோ ரவுனி, வேண்டாம் ரவுனி. You leave him. You come this side Brownie.
ஐயோ கூப்பிட்டுங்க.
சொன்னா கேளு, வா இப்படி.
ஐயோ
ரவுனி, ஐயோ ச்சே.
பைரவா போயிடுமா? ஐயோ,
ஏய் பிரௌனி, கோ that side. ஏயா, யோ, ஏய் மிஸ்டர், ஹலோ, யோ, காதுல விழல? ஏயா, திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி ஏயா வீட்டுக்குள்ள வந்த?
எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் I love you.
லவ்வா? இப்ப நாய் கடிச்சிருக்கே.
நாயன் யானையே கடிச்சாலும் எனக்கு கவலை இல்லை. I love you. ஆ ஐயோ,
கடிக்கல.
அப்படியா?
கொதறி இருக்கு. ஐயோ வா டாக்டர்கிட்ட போலாம். ம்
Compounder Vellasamy.
Let me check B P.
டேய், இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
மறந்துட்டேன்.
முத்தம் கொடுக்க போய் மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் முத்துராசாவை காணமேடா.
ஒருவேளை காதல்ல வெற்றி அடைஞ்சு டூயட் பாடிக்கிட்டு இருப்பானோ? அண்ணே நம்ம
பேஷண்ட் இவருக்கு என்னமா ஆச்சு?
உட்காருங்க டாக்டர். இவர் எங்க நாய் கடிச்சிருச்சு.
ஐயோ, நாய் மனுஷனை கடிச்சாலும் மனுஷன் நாயை கடிச்சாலும் ஆபத்தாச்சே.
ஐயோ இப்போ என்ன செய்யறது டாக்டர்?
முதல்ல நான் நாயை டெஸ்ட் பண்ணி ஆகணும். நான் எங்க?
எங்க வீட்ல இருக்கு.
That is the great mistake. இவன் அங்க விட்டுட்டு முதல்ல நாயெல்லாம் கொண்டு வந்திருக்கணும்.
ஐயோ நீங்க மிருக டாக்டரா? I am sorry. வாங்க நம்ம வேற டாக்டர் போலாம்.
சொல்றா சொல்லு.
சொல்றேன், அவர் மிருக டாக்டர் இல்லைங்க, ஆளினால் டாக்டர்.
ஆ, டென் இயர்ஸ் நேபாள்.
வச்சுக்கோங்க.
ஆ பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இவனை டெஸ்ட் பண்ணணும். நாயினுடைய முப்பத்தி ரெண்டு பற்களும் அகோரமா இவன் கழுத்துல பதிஞ்சிருக்குதான்னு நான் பார்க்கணும்.
டாக்டர் நாய்க்கு முப்பத்தி ரெண்டு பல்லு கிடையாதே.
பின்ன இருபத்தி ஏழுயா? நான் டாக்டரா நீ டாக்டரா? நான் யார்?
ஐயோ ஐயோ
டாக்டர்னு சொல்ல வந்தேன்டா. ஆல்ரைட், இருபத்தி ஏழுயோ முப்பத்தி ரெண்டோ டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேஷண்ட்டை தூக்கிட்டு போறேன்.
ஆ ஆ சரி
டேய், இவனை தள்ளிட்டு வா.
பாப்பா.
ஏண்டா என்னடா இப்படி ரத்த வளரா வந்து நிக்கிறேன்?
முத்தம் கொடுத்தா காதல் வரும்னு சொன்னீங்க, நாய் தான் வந்தது.
ஆஹா, முதல்ல நாய்க்கு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் நீ அவளுக்கு முத்தம் கொடுத்துருக்கணும். இதை நான் உங்ககிட்ட சொல்லி எப்ப மறந்துட்டேன். கடி எங்க? டேய், போடவே இல்லையே, ஏன்டா?
ஏன் டாக்டர் நாய்கடி கூட நீங்க வைத்தியம் பார்ப்பீங்களா?
டேய், நீ யாருடா?
கமாண்டர், டாக்டர், தொழிலாளி, முதலாளி.
நான் யாருடா? நீ எனக்கு என்னடா வேணும்? நான் உனக்கு என்னடா வேணும்? நேபாள டென் இயர்ஸ் பின்ன வைத்தியம் பார்க்க விடுங்கடா.
ஐயோ
ஆ ஆ ஆ,
என்ன டாக்டர்?
ஒண்ணு இல்ல, கடிக்கலடா. நகத்தை வச்சு பர்ரு பர்ருன்னு கீறி இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை.
அப்படியா?
எங்கடா போற?
முதல்ல இந்த விஷயத்தை அவகிட்ட போய் சொல்லணும். அவ ரொம்ப பயந்துருப்பா.
பெரிய அமராவதி அம்பிகாவதி தெய்வீக காதலி மூணு தடவை போய் மொக்கு மொக்குன்னு அடி வாங்கிட்டு வந்திருக்கான். அவகிட்ட போய் சொல்றானா, டேய் இந்த நாய் கீரல வச்சு அதை டெவலப் பண்ணி அவளே வந்து உன்னை காதல் பண்ற அளவுக்கு பில்டப் பண்றான் பார். இப்ப படு. டேய் முல்ல மாதிரி இது வெள்ளச்சாமி ஃபாலோ மீ.
டாக்டர்.
நான் என்னன்னுமா சொல்லுவேன்? ஆமா, உன் நாய் நாட்டு நாயா இல்ல சொறி நாயா?
ஆஸ்திரேலியால இருந்து கொண்டு வந்த அல்சேஷன் நாய் டாக்டர்.
ஆஸ்திரேலியாவில இருந்து கொண்டு வந்தா என்ன, ஆண்டிப்பட்டியில இருந்து கொண்டு வந்தா என்ன, அல்சேஷனா இருந்தா என்ன, ஆதிசேஷனா இருந்தா என்ன, நாய் நாய் தானம்மா.
ஆமா
பேஷண்ட நான் தீவிரமா டெஸ்ட் பண்ணதுல ஹைபிஸ்கஸ் ரோசா அது உன் நாய்க்கு இருக்கு.
டாக்டர்.
நாய் அவனை கடிச்சிருக்கிறதுனால அந்த வியாதி அவனுக்கும் பரவறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
அது என்ன வியாதி டாக்டர்?
யாருக்கு தெரியும்?
அதுதானே
ஒரு முக்கியமான விஷயம், உன் நாய் நாற்பது நாளைக்கு உயிரோடு இருந்தா தான் இவனும் உயிரோடு இருப்பான். எதுக்கு உன் நாய்க்கு பத்திய சாப்பாடே போடு.
பத்திய சாப்பாடுனா?
கீழா நெல்லிக்கீரை, அருகம்புல்லு, லீ பிப்டி டூ மாத்திரை, இந்த மூணை வரிசையா அம்மியில அடுக்கி வச்சு நை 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 நைன்னு அரைச்சு அதை அப்படியே வலிச்சு கொல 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 கொலன்னு கலக்கி கீழே வச்சிரு, நாய் வந்து நக்கிட்டு போயிடும்.
கலக்கி
எதுக்கும் அட்ரஸ் கொடுத்துட்டு போ.
எதுக்கு
மண்டைய போட சொல்லி தான்.
Bloody nonsense.
Doctor?
Bloody nonsense. ஆ, அவன சொன்னேன்.
இந்த வியாதி கொடிய வியாதி. இது வந்து யாருமே தப்புன்னு இல்ல. பை பை பை, நான் ட்ரை பண்றேன்.
சரி சரி டாக்டர்.
நீங்க அடிக்கடி வந்து போங்க.
டாக்டர் உங்க ஃபீஸ்?
பீஸ் என்னம்மா பீஸ்?
அவர் மொத்தமா வாங்கிடுவாரு.
சரிங்க, நான் போயிட்டு வரேன். வரேன்.
டேய் பெரிச்சாளி, இப்பதான்டா இந்த டாக்டர் டென்சொங்கப்பாவோட மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
எஸ்.
இவன் வீடு போய் சேர்றதுக்குள்ள இவன் நாயை பின்புறமா போய் நீ கடத்திட்டு வந்துரு.
ஐயோ, நாய் என்ன கிடைக்குமே?
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா வராங்க. ஜோக்கர், உன்னால எவ்வளவு தொல்லை பாத்தியா? கண்டவனை வீட்டுக்குள்ள விட்ட அவனை நாய் கடிச்சிருச்சு. இப்ப ஹாஸ்பிடல்ல அவனை அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையா?
இதுக்கே நீங்க இவ்வளவு கோச்சிக்கிறீங்களே, நான் இன்னொரு விஷயத்த சொன்னா நீங்க விஸ்வாமித்திரர் ஆயிடுவீங்க.
என்னாச்சு?
நாய் காணாம போச்சு.
நாய் காணாம போச்சா? நல்லா தேடி பாத்தியா?
ஒய்எம்சிஏல இருந்து எஸ்பிசிஏ வரைக்கும் தேடி பார்த்தாச்சு, கிடைக்கல. இத புடி மேடம், நான் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணும் நினைக்க வேண்டாம்.
உன் நாய் நாற்பது நாளைக்கு உயிரோடு இருந்தா தான் இவன் உயிரோடு இருப்பான். நீ என்ன பண்ற? நாய்க்கு பத்தி சாப்பாடு போடுற.
ஐயோ டாக்டர்,
டாக்டர் நாய், டாக்டர் நாய்,
டேய், டாக்டர் நாயா இல்ல நாய் டாக்டரா?
நாய்ங்க.
பின்ன இதை நான் என்ன பேய் நான் சொன்னேன்?
நீங்க சொன்னது மாதிரி கடத்திட்டு வந்துட்டேன்.
கடத்தி வரல ஒண்ணும் சிரமம் இல்லையே.
சிரமமா? என் மூஞ்சிய பார்த்தவொடனே பின்னாடியே வந்துருச்சு.
அதான் அதனாலதான் ஒன்னு அனுப்புனேன். ஏன்னா எனத்தோட தான் சேரும்னு தெரியாமலா சொன்னாங்க.
டாக்டர்.
டேய், தப்பா எடுத்துக்காத. சில நேரங்கள்ல உண்மையை சொல்லித்தான் ஆகணும். சரி, நாயை கொண்டு போய் யாரு கண்ணிலையும் படாம கட்டு. தட்டுல சோத்தவை, அதுக்கு வைக்கிற சோத்த நீ தின்றாத. நாய் சாப்பிட்டுச்சாடா?
நாயாது பேய், யானை தின்னு திங்குது.
இந்த வீட் நாய் அப்புறம் நெய், உங்க மூணு பேருக்கு நான் தண்ட சோறு போடுறேன்.
டாக்டர், டாக்டர்,
என்ன நாய் செத்து போச்சா? டேய், ஓடி போய் அவனை பாரு. மூங்கில் சங்கல வாங்கிட்டு வர ஏற்பாடு பண்ணு.
ஐயோ நாய் சாகல, அது காணாம போச்சு, ஓடி போச்சு எங்கேயோ.
ஓடி போச்சா?
ஆமா.
கரெக்ட். அப்ப நான் சொன்ன அந்த நிப்போமனியா வியாதி தான்
அப்போ வேற ஏதோ வியாதின்னு சொன்னீங்க?
சொன்னா இருக்கலாம்.
ஆ.
ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு வியாதிக்கு ரெண்டு பேர் இருக்க கூடாதா? இந்த வியாதி வந்தாலே நாய் இப்படித்தான் கட்டந்துட்டு ஓடி போய் கண்டதெல்லாம் திங்கும்.
ஐயோ நீங்களே சொல்லுங்க டாக்டர், இப்ப என்ன செய்யலாம்?
நாயை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுமா? எத்தனையோ வழி இருக்கு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம்.
எதுக்கு நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாம
நாயை கண்டுபிடிக்கிறீங்களா?
அதுக்கு முன்னால கடைசி அவனை ஒரு தடவை பார்த்துட்டு போயிருங்க. நீ அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
Excuse me, may I come in sir?
Yes, sit down.
Thank you
என்னம்மா விஷயம்?
சார். எங்க நாய் காணாம போச்சு, அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
மனுஷங்க காணாம போனாலே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படி சொல்லாதீங்க இன்ஸ்பெக்டர். எங்க நாயால ஒரு ஆளோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
அப்படியா? நாயோட போட்டோ இருக்கா? எதுக்கும் உங்க அட்ரஸ்?
ஜம்ப். டேய், தள்ளி நில்லு, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியல.
என்ன டாக்டர், மிருகங்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்றீங்களா?
உனக்கு எப்ப பார்க்க ஆரம்பிச்சுனா அப்ப இருந்தே ஆரம்பிச்சிட்டேன்.
டாக்டர், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இந்த நாய்க்கு நாக்குல மச்சம் இருக்கு, வலது முன்னங்கால்ல ஆறு விரல் இருக்கு.
இது ரெண்டும் இருந்தா ரொம்ப அதிர்ஷ்டம் டாக்டர்.
அஞ்சு ரூபா வச்சிருக்கிற நீ அதிர்ஷ்டத்தை பத்தி பேசுற. டேய், நான் யாருடா?
டாக்டர்.
நீ யாருடா?
கம்பவுண்டர்.
நான் உனக்கு என்ன வேணும்?
முதலாளி.
நீ எனக்கு என்ன வேணும்?
தொழிலாளி.
நேபாள்ல டென் ஏ.
ஐயோ
போக சொல்லு.
டேய் போடா போடா போடா.
ஏய், அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு போக சொல்லு. High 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 high.
என்ன டாக்டர் வெளியே கிளம்பிட்டு இருக்கீங்க?
உள்ள கிளம்பிட்டு இருக்கேன். பாக்க எப்படி தெரியுது?
அவர் எப்படி இருக்காரு?
உன்னோட பெரிய ரோதனையா போச்சே. உன்னெல்லாம் நாய் வளர்க்கலன்னு எவன் அழுதான்? நாயை விட்டு பிராண்ட விட்டுறது, அப்புறம் எப்படி இருக்காரு எப்படி இருக்காருன்னு குசலம் விசாரிக்கிறது.
கோச்சுக்காதீங்க டாக்டர்.
அதுக்கு இல்லம்மா, உன் நாய் எப்படி இருக்கிறத வச்சு தானே நான் முடிவு எடுக்க முடியும். நாய் கடிச்சுதா?
நாயா அலைஞ்சதுதான் மிச்சம்.
அவன் பெரிய கொலம்பஸ், நான் அவனை பத்தி விசாரிக்கிறதுக்கு. அவன் பேர் ராஜாவா, ஊர் பாம்பேவா, அவங்க அப்பா பெரிய தொழிலதிபரா, பாம்பேல எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கானா, இங்க ஏதோ கம்பெனில இன்ஜினியரா இருக்கானா. நாய்க்கு உண்டான சேஷ்டை அத்தனையும் இவன் உடம்புல ஏறி போச்சு.
டாக்டர் இப்ப என்ன பண்றது? நான் எங்கேயும் கிடைக்கலையே.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது? நாய் சின்ன வயசா இருக்கும் போதே நீங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி பழகி இருக்கணும். இப்ப நாய் காணாம போகணும்னு நீங்க எங்க இருந்து பாடினாலும் கப்புன்னு ஓடி வந்திருக்கும்.
நான் அப்படி பழக்கலையே டாக்டர்.
அதுக்காக இப்ப வருத்தப்பட்டு என்னமா பண்றது? ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேளுங்க.
மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு.
நினைச்சு பார்த்தாலே கொடூரமா இருக்குமே.
அது இல்ல டாக்டர், நூறு நாய்க்கு நான் எங்க போவேன்?
கார்பரேஷனுக்கு போமா, அங்கிருந்து நாலு ஆளை கூப்பிட்டுக்க, தெரு தெருவா போய் நாய் புடி. அதுக்காக நூறு நாய் தான் வேணுங்கிற அவசியம் இல்ல, ஒண்ணு ரெண்டு குறையலாம். இவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இவன் கஞ்சி நல்லாவே குடிப்பான்.
என்ன டாக்டர், என்னோட நாய் குரல் மாதிரி இருக்கு?
உன் நாய் தாம்மா, இவன் தான் குறைக்கிறான். உன் நாய் தானே இவனை கடிச்சது. போ, போய் நாயை கண்டுபிடி.
சரி டாக்டர்.
எங்கிட்டே வா, அந்த கட்டிங் பிளேயர் எடு. நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். நாற்பது வயசுக்கு மேலதான் நாய் குணம் வரும்னு சொல்லுவாங்க. இவனை நாய் கடிச்ச உடனே அந்த குணம் வந்துருச்சு.
அப்படியா?
பாலை கொடுத்தா நக்கி தான் குடிக்கிறான். போஸ்ட் மரத்தை பார்த்தா காலை தூக்கிட்டு நிக்கிறான். நல்ல வேளை வால் இல்ல ஆட்டல.
கேக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு டாக்டர். ஆமா, ஆகாரம் என்ன கொடுக்குறீங்க?
ஆகாரமா? காரமே சாப்பிட மாட்டேங்கிறான், அப்புறம் எங்க ஆகாரம்? வழக்கம் போல பண்ணு போற பிஸ்கெட்டு பால் தான்.
ஐயோ, உடம்பு ரொம்ப கெட்டு போயிடுமே.
போயிடுமா? போயாச்சு. அவன் சாக போறாங்கிற விஷயம் அவனுக்கே தெரியாது. உண்மையிலேயே அவன் மேல உனக்கு பற்றுதல் பாசம் இருந்தா அவன் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடு. அவன் எங்கெங்க போகணும்னு நினைக்கிறானோ அங்கெல்லாம் அழைச்சிட்டு போ.
இப்போ அவர் எங்க இருக்காரு?
இப்போ மாடி மேல காத்து வாங்கிட்டு இருக்கான்.
Good morning.
வாங்க.
குட் மார்னிங் சொன்னா திருப்பி சொல்ற பழக்கமே இல்லையா?
சரி, மார்னிங் குட்.
ஐயோ பாவம், தான் சாக போறோங்கிற விஷயம் தெரியாம குறும்பு செய்யறார்.
இப்ப கூட அந்த நாய் தும்மி இருக்கும்னு நினைக்கிறேங்க.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, வலிதான் இன்னும் குறையல.
உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு ஆசை இருந்தா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஏதாவது வேணுமா?
ஆமா,
என்ன வேணும்?
கமர்கட்டு எள்ளுருண்டை
அது எங்க கிடைக்கும்?
பத்திப்பட்டியில.
அப்படி ஒரு இடம் பாம்பேல இருக்கு?
பாம்பேனா பாம்பேல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி.
ஓ சரி, ட்ரை பண்றேன். ஆமா, நீங்க மெட்ராஸை சுத்தி பார்த்திருக்கீங்களா?
இல்லையே.
ஏதாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நான் அழைச்சிட்டு போறேன். வாங்க. ஆமா, முதல்ல அந்த கால்ல நொந்தீங்க,
இப்ப நாய் இந்த கால்ல நொண்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ
அம்மா.
மாங்கா.
ஓ
உங்களுக்கு மாங்கானா பிடிக்குமா?
ஐயோ, ரொம்ப பிடிக்கும்.
இருங்க பறிச்சு தரேன்.
என் மேல நம்பிக்கை இல்லைன்னா வேற டாக்டர் கிட்ட பாருங்க.
நான் இப்பதான் முத முத உங்க ஆஸ்பத்திரிக்கே வர்றேன்.
இனிமே அடிக்கடி வருவீங்க. Sorry, mistake and identity. Alright, உங்க உடம்புக்கு என்ன?
உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன். அவசரமா ஒரு இருநூறு ரூபா வேணும்.
இது என்ன ஆஸ்பத்திரி நினைச்சியா இல்ல வட்டி கடை நினைச்சியா?
நீங்க ஒண்ணும் சும்மா கொடுக்க வேணாம்.
ஏய், வாட்ச கட்டாதப்பா, அதுக்கெல்லாம் பணம் தர மாட்டேன்.
என் உடம்புல எவ்வளவு வேணாலும் ரத்தம் எடுத்துங்க.
ஆ, நீங்க பிரியப்பட்டா உங்ககிட்ட இருந்து நாங்க ரத்தம் எடுத்துக்கணுமா?
அப்படி சொல்லாதீங்க டாக்டர், ஒரு மான பிரச்சனை. எனக்கு இருநூறு ரூபா ரொம்ப அவசியம் தேவை. என் உடம்புல ஓடுறது சுத்தமான.
நெய்யினால் செய்யப்பட்ட ரத்தம்ங்கிறியா? ஓகே. நர்ஸ், ஒரு சந்தன போட்டுக்காரர் அனுப்புறேன். இருநூறு ரூபாய்க்கு தேவையான ரத்தத்தை எடுத்துட்டு அவர் இங்க அனுப்புங்க. உள்ள போ.
டாக்டர் டாக்டர், மாலாவுக்கு அடிபட்டுருச்சு, ஒரே ரத்தம்.
என்னடா பஞ்சா பறந்துட்டு வர்ற?
ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கேன்.
எந்த ஆஸ்பத்திரிடா?
இந்த ஆஸ்பத்திரியில தான்.
அட நாசமா போனவங்களா, உங்களுக்கு ஒரு நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கலையா? வாடா. ஐயோ, அடி கண்ணா பின்னான்னு விழுந்திருக்கு. ஏண்டா உன்னை காதலிக்கு சொன்னா விழுந்து கடிச்சிருக்கியாடா?
இல்ல டாக்டர், மேலேந்து கீழே விழுந்துட்டா.
அடியை பார்த்தா கீழ இருந்து மேல விழுந்த மாதிரி தெரியுது. ரத்தம் ரொம்ப தேவைப்படும் போல இருக்கு. என்ன குரூப் ரத்தம்னு தெரியல.
O positive.
ஆஹா, நீ தாண்டா உண்மையான காதல. காதலியோட ரத்தம் கூட என்ன குரூப்னு தெரிஞ்சு வச்சிருக்கியே. சரி, ஓ பாசிட்டிவ் ஸ்டாக் இருக்கான்னு பாப்போம் வா. Nurse, attend to the patient. Nurse, O positive stock இருக்கா?
இப்போ ஒருத்தர் அனுப்பியிருக்கீங்களே, அவரோட குரூப் கூட ஓ பாசிட்டிவ் தான் டாக்டர்.
அப்படியா? இமீடியட்டா அந்த பேஷண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. வாங்க. மான பிரச்சனைக்காக ரத்தம் கொடுக்க வந்தீங்க. அந்த ரத்தம் இமீடியட்டா ஒரு பேஷண்ட்டுக்கு தேவைப்பட்டது, உடனே கொடுத்துட்டு இருக்கோம்.
டாக்டர், நான் இப்பதான் முத முத ரத்தம் கொடுக்குறேன். அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா டாக்டர்?
ஓ, பார்க்கலாமே.
ரொம்ப நன்றிங்க.
வாங்க, இவங்க தான் நீங்க ரத்தம் கொடுத்த பேஷண்ட்.
ரத்தம் இல்லாம இவ்வளவு அழகா இருக்காங்க.
டேய், என்ன திமிரா? ரத்தம் கொடுத்துறாச்சுன்னு காட்ட வந்தா முகத்தை ரசிக்கிறேன்.
அப்பாடா,
டேய், இது என்ன தண்ணீர் பந்தலா? எதிர மேல இப்ப எதுக்கு நீ உட்கார்ந்த?
கண்ணு முழிச்ச உடனே சொல்லிட்டு போலான்னு.
அவங்க கண்ணு முழிக்க மாட்டாங்க, மயங்கி இருக்காங்க.
மயக்கமாவா இருக்காங்க? மயக்கிற மாதிரில இருக்காங்க.
டேய் போட்டோ கடை, நீ ரொம்ப பேசுற. உன்னை குப்புற போட்டு இருக்கிற ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சிட்டு வெறும் தோலோட தான் இருப்பேன். போடா.
போயா.
டேய் பட்டிக்காட்டான், இவ கண்ணு முழிக்கும் போது எதிர்பட்டில தான் நீ படுத்திருக்கணும். போவாங்க.
ஏன் டாக்டர்?
ஏன் டாக்டரா? நான் யாரா? நேபாள டென் இயர்ஸ்.
டாக்டர்,
அந்தம்மா
டாக்டர்,
வெயிட் ஸ்லோலி.
எனக்கு என்னாச்சு?
அதை ஏமா கேக்குறேன்? நீ ராஜா வெளியே போகும்போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி உன் உடம்புல இருக்கிற ரத்தம் பூரா போயிடுச்சு. இன்னைக்கு நீ உயிரோடு இருக்கிறேன்னா அது காரணம் யார் தெரியுமா?
யார் டாக்டர்?
நம்ம ராஜா தான்.
டாக்டர்
சும்மா இருடா, தியாகத்தை சொல்ல விட மாட்டேங்கிறான். அவ்வளவு அடக்கமான பையன் அவன் தாமா ரத்தம் கொடுத்து காப்பாத்தினா.
Is it?
Is it இல்ல, it is. ரத்தத்தை நேரடியாவே பாய்ச்சறேன்னு சொன்னான். மெடிக்கல் ரீதியா அதெல்லாம் முடியாது, டீப் வழியா தான் பாய்க்கலாம்னு சொன்னேன்.
டாக்டர், என்னால எந்திரிச்சு நடக்க முடியுமா?
முடியுமே, நடக்கலாம், ஓடலாம், ஆடலாம், பாடலாம். Take rest. Next. ம்,
டாக்டர், எனக்கு நாய் கடிக்குங்கிற நம்பிக்கையே போச்சு.
அப்ப இவனும் பொழைப்பானுங்கிற நம்பிக்கை.
அப்படி சொல்லாதீங்க டாக்டர்.
என்ன உங்க வீட்டுல பிரியாணியா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
கை மணக்க தின்றுக்கிறியே, என்ன திமிரு இருந்தா நீ பிரியாணி பண்ணி திம்ப. எப்படி இருந்த பையன் சிக்கன் ஆகிட்டா உனக்கு சிக்கன் பிரியாணி கேக்குதா?
அவருக்கு பிடிக்குமேன்னு.
இவனுக்கு பிடித்தது பிடிக்காது, தெரிந்தது தெரியாதது, அறிந்தது அறியாதது அனைத்தும் நீ அறிவாயோ?
அறிவோம் டாக்டர்.
டாக்டர், நானும் இவளை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆக உங்க பழக்க காதல்ல வந்து முடிஞ்சிருக்கு, அப்படித்தானே? சொல்லேண்டா,
அப்படிதான் டாக்டர்.
நீயும் சொல்லேம்மா.
ஆமா டாக்டர், ஆண்களையே வெறுத்துட்டு இருந்தேன்னா முதல்ல இவரையும் வெறுக்கத்தான் செஞ்சேன். அடிக்கடி இவரை பார்க்க வந்ததுனால இவரோட பழக வேண்டியதாயிடுச்சு. இவர் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் டாக்டர். நான் சாக போற விஷயம் தெரியாம என் உயிரை காப்பாத்துறதுக்காக எனக்கு ரத்தம் கொடுத்தாரே, அதை என்னால எப்படி மறக்க முடியும் டாக்டர்?
இவன் கொடுத்த ரத்தம் தானே?
இது வரைக்கும் கல்யாணமே வேண்டான்னு முடிவு பண்ணிருந்தேன். இப்போ என் மனசை மாத்திக்கிட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
நீ முடிவு பண்ணிட்டா போதுமா?
டாக்டர், எனக்கும் சம்மதம் தான்.
உன்னை பத்தி இல்லடா, உங்க அப்பா அம்மா
அவங்கள பத்தி கவலை இல்ல.
ஏன் மண்டை போட்டாங்களா?
இல்ல, நான் கல்யாணம்னு ஒண்ணு செஞ்சுக்கிட்டாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா, இவங்க அம்மா அப்பா?
உங்க அப்பா அம்மா மாதிரியே அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
என் அம்மா அப்பா என் கூட இல்ல, வெளியூர்ல இருக்காங்க. நான் உடனே அவங்கள புறப்பட்டு இங்க வர சொல்றேன்.
அது சரி, கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்?
வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு முன்னாலே வச்சுக்குவோம்.
வேண்டாம் வேண்டாம், எங்க வீட்லயே வச்சுக்கலாம். ஆடம்பரமா இல்லாம சிம்பிளா இருக்கட்டும்.
கங்க்ராச்சுலேஷன்.
ஓ
நீ போய் உடனே கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணு. நான் கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்னு உனக்கு போன் பண்றேன்.
டாக்டர் கொஞ்சம் வாங்க. டாக்டர், எனக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
பின்ன உன் உடம்புக்கு சிரித்த சந்தேகமா வரும், என்னன்னு சொல்லு.
இல்ல, எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் உயிருக்கு ஆபத்து இருக்காது இல்லையா?
உன் நாய் கடிச்சு நாற்பது நாள் முடிஞ்சு போச்சு. இவனுக்கு நான் கொடுத்திருக்கிற மருந்து இன்னும் நாற்பது நாய் ஒன்னா சேர்ந்து கடிச்சா கூட ஒன்னும் ஆகாது. சந்தேகப்படுறியா? வா. சந்தேகமா? நிரூபிச்சு காட்டுறேன். ராஜா, தண்ணி குடிப்பா. ஏய் பாத்தியா, முன்ன எல்லாம் தட்டுல ஊத்தி நக்கி குடிப்பா, இப்ப டம்ளர்லயே குடிக்கிறான் பாத்தியா? நான் நினைக்கிறேன் உன் நாய்க்கு அந்த ஐபிஸ்கஸ் ரோசா சிரஞ்சியா என்கிற நிமோனியா வியாதி இல்ல.
அப்படியா?
ஆமா, சந்தோஷமா போ.
Thank you doctor, போயிட்டு வரேன். பாய்.
டாக்டர், என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் டாக்டர்.
என் மூச்சு நின்று போற கையேடுறா.
ஆமா, எங்க அப்பா அம்மா வர சொல்ல வேண்டாமா?
வரவேணான்னு சொல்லு. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணோட வரேன்னு தந்தி கொடு. உனக்கு வேற அப்பா அம்மா இங்க செட்டப் பண்றேன்.
செட்டப்பா? இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா?
ஒரு பொய்யாடா சொல்லிருக்கோம், எத்தனையோ சொல்லிருக்கோம். தெரிஞ்சாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்குள்ள அவ கழுத்துல தாலி ஏறிக்கும்ல.
என்னய்யா ஒரு வாரமா ஆளை காணோம்? மொட்டை போடலான்னு திருப்பதி போயிருந்தேன். பின்ன ஏன் அடிக்காம வந்துட்டேன்? சகனம் சரியில்லை, திரும்பி வந்துட்டேன். என்ன சார் வழக்கமா திருடங்க போட்டோ வச்சிருப்பீங்க, இப்ப நாய் போட்டோ வச்சிருக்கீங்க? இந்த நாய் ஒரு ஆளை கடிச்சிட்டு காணாம போயிடுச்சு. அந்த ஆள் உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்காரு. இந்த நாயை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அந்த நாய்க்கு நாக்குல மச்சமும் வலது காலில் ஆறு விரலும் இருக்கான். இதை வச்சு எப்படியா கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிச்சாச்சு. இந்த நாயை நான் ஒரு இடத்துல பாத்திருக்கேன். எங்க? டாக்டர் டென் சொங்கப்பாவோட ஆஸ்பத்திரியில. வாங்க போலாம்.
யோ ஐயரே, தாலியை மாப்பிள்ளை குடியா குடுக்கற போஸ் பார்த்தா தாலி நீ கட்டிட்டு போட்டிருக்க.
ஒரு நிமிஷம், பொண்ணோட அம்மாவை தோப்பனாரும் வல்லிய, எப்படி ஏன் தாலி கட்டுறதே?
டேய் வாடகை மண்டையில ஒரு எத்த எத்துனா தோப்புக்குள்ள போய் தோப்பு கரணம் போகணும். என்ன டேய், தோப்பனார பத்தி நீ பேசுறியா?
அவர் சொல்றது நியாயம் தானே. எங்க அப்பா அம்மாவுக்கு தந்தி கொடுத்துருக்கேன், இப்ப வந்துருவாங்க.
வந்தா இன்னொரு நாளைக்கு கட்டிக்கலாமா? எங்க அவசரம் புரிய மாட்டேங்குதே.
அதுக்கு இல்ல, பொண்ணுடைய அம்மா அப்பா வந்த உடனே ஆரம்பிக்கலான்னு.
அதுக்கு நீங்க கவலைப்பட வேணாம். இத பாருமலா, உங்க அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் என்னைக்கு நமக்கு உண்டு.
யோ ஐயரே, இப்ப நீ தாலியை குடுக்கல, அப்புறம் நேபாள் முறையில் நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். என்ன அருவாள அங்கெல்லாம் ஐயர் நடுமண்டையில் நச்சுன்னு மூணு வெட்டு வெட்டதுக்கு அப்புறம் தான் கல்யாணமா?
அருவாதுக்கு
புடிங்க தாலி.
கட்டி மேளம், கட்டி மேளம்,
கட்டி மேளம், கட்டி மேளம். மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபஹே சஞ்சீவன சரதாம் சதாம் தானியம் தனம் பசுபத்திர லாபம் சததம்ம சரதீர்க்கமாயோ. ஓம் சதோ பிதா. எல்லாரும் அக்ஷதை போடுங்கோ. வரோ தேவதாப்சதி பொண்ணு மாப்பிள்ளை எழுந்துருங்கோ.
சார்
மேடம்,
என்னடா திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நாயோட நுழைஞ்சிருக்காங்க.
அண்ணே, நம்ம நாயிண்ணே.
அமுக்கு
நீங்க நாய் காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே, இந்த நாயான்னு பாருங்க.
ஆமா, இது என் பிரௌனி தான். இத்தனை நாள் இது எங்க இருந்துச்சு இன்ஸ்பெக்டர்?
டாக்டர் டென்ஸ் உங்க அப்பாவோட ஆஸ்பத்திரியில கட்டி வச்சிருந்தாங்க. அந்த டாக்டரை தேடிட்டு இருக்கேன், காணோம்.
இன்ஸ்பெக்டர், இவர் தான் டாக்டர் டென் சொங்கப்பா.
சும்மாரா எட்டப்பா. இன்ஸ்பெக்டர், நாயை கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்க கடமையில் நீங்க கரெக்டா இருக்கிறீங்க. முடிஞ்சா பாரத ரத்னா பட்டம் வாங்கி கொடுக்க நான் முயற்சி பண்றேன். இப்ப நீங்க போலாம். ஜோக்கர், நாயை பிடிச்சு போய் கட்டுறா.
Yes, come on my dog, come come come.
Doctor, என் நாயை நீங்களே கடத்தி வச்சுக்கிட்டு ஏன் இப்படி நாடகம் ஆடுனீங்க?
கடத்திட்டு போனது மட்டும் இல்ல, இவனை உன் நாயி நகத்தால லேசா கீறிச்சு. அதை கடிச்சதா பொய் சொல்லி எவ்வளவு அழகா டெவலப் பண்ணிட்டாரு தெரியுமா?
டேய் முள்ளம் பண்ணி தலையா, அப்படி பார்க்காதே மாலா. தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறியாமலோ, புரிஞ்சோ புரியாமலோ இவன் உன்னை லவ் பண்ணிட்டான். ஆனா நீயோ இவனை லவ் பண்ணல. One side love, what you do. ஒரு தலை ராகத்துல ஹீரோவுக்கு ஏற்பட்ட நிலைமை இவனுக்கு ஏற்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன். சொல்லேண்டா.
ஆமா மாலா, பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா உன் மேல வச்சிருக்கிற அன்பும் பாசமும் நிஜம்தான்.
சார்,
ஐயோ, டேய், இந்த சந்தன போட்டுக்காரன் இங்க எதுக்குடா வந்தான்?
தெரியலையே.
யாரே நீ?
போட்டோகிராஃபர் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க.
தாலி கட்டின பிறகு வர.
போட்டோ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போயா.
சாரி மேடம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
டேய் டேய் டேய், போடா சொன்ன கேளுடா.
தள்ளியா அட தள்ளியா, இந்த பக்கம் போயா தள்ளியா.
டேய்,
அம்மா நீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? உடம்பு ஒண்ணு இல்லையே?
நீ யாரையா என்ன பத்தி விசாரிக்க?
என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனா உங்களை எனக்கு தெரியும். ஒரு முறை நீங்க ஹாஸ்பிட்டல் அடிபட்டு கிடந்தப்போ நான் தான் ரத்தம் கொடுத்தேன்.
டாக்டர், இவர் ரத்தம் கொடுத்தாருன்னு சொன்னீங்க.
சும்மாவா கொடுத்தான்? நூத்தம்பது ரூபா பணம் கொடுத்தல்ல.
நிறுத்துங்க. இப்படி பொய் மேல பொய் சொல்லி என்னை ஏமாத்துறீங்கல்ல?
மாலா, பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா உன் மேல வச்சிருக்கிற அன்பும் பாசமும் நிஜம்.
மாலா,
அதான் உண்மை விழும்பிட்டில்ல. போடே
மாலா, லேட் ஆயிடுச்சுமா. பஸ் ரெண்டு இடத்துல பிரேக் டவுன் ஆயிடுச்சு. எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருந்தா சரி. என்ன மாப்பிள்ளை முகத்தையே காட்ட மாட்டேங்கிறாரு?
காட்டுப்பா, மேடம் ஆசைப்படுறாங்கல்ல.
நீயா ஏமாந்துட்டமா? ஏமாந்துட்ட.
இவர் உனக்கு தெரியுமா?
தெரியும் மாவா. அத்திப்பட்டியில இருக்காளே உன் அத்தை, அந்த சொத்தையோட மக முத்துராசா சுத்த பட்டி காட்டா.
பட்டி காட்டானா?
ம்,
எம்பிஏ படிச்சிருக்காருன்னு டாக்டர் சொன்னாரு.
ஐயோ, இதுவும் எங்கள் திருவிளையாடல்களில் ஒன்று. எப்படியாவது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து
போதும் டாக்டர், போதும். இப்படி வேடிக்கையா பேசி என் வாழ்க்கையோட விளையாடிட்டீங்களே.
போயும் போயும் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியாமா? கூப்பிடு இவன் அப்பா அம்மாவை. நாங்க தான் அப்பா அம்மா, நீங்க இவன் அப்பா அம்மாவா?
நாங்க தான் அப்பா அம்மா.
யார ஏமாத்த பாக்குறீங்க?
மன்னிப்போம் மறப்போம். நாங்க தான் இந்த செங்கண்ணனை வாடகைக்கு செட்டப் பண்ணோம். டேய், குட்டு வழியாகி போச்சு, மரியாதையா ஓடி போயிரு. இது என்ன தலையாடா? போடா,
வாடா.
பணம்.
மணி ஆர்டர் பண்றேன்.
மாலா, பொய் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு பாசம் எல்லாம் நிஜம். என்ன நம்பு.
எப்படிங்க நம்ப சொல்றீங்க? இப்படி கேவலமா பொய்யெல்லாம் சொல்லி என் கழுத்துல தாலியை கட்டிட்டு இப்ப என் மேல வச்சிருக்கிற அன்பு பாசமும் நிஜம்னு சொல்றீங்களே, பெத்த அம்மா அப்பாவே மாத்திர நீங்க என்னையே மாத்த மாட்டீங்க. No, you are a cheat, you are a liar. நான் உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன். I can't live with you.
இவன் கூட சேர்ந்து வாழணும்னு நீ நினைச்சா கூட நான் சம்மதிக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க அத்தை. சத்தியமா இவதான் உங்க பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. நான் இவளை மனசார விரும்புறேன்.
நீங்க என் கண் முன்னால நிக்காதீங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
அதான் போக சொல்லிட்டல்ல, போங்க.
எப்படி வாழாம போறாங்கிறத நான் பாக்குறேன். கழுத்துல தாலி கட்டிட்டான்ல, இவங்க ரெண்டு பேரையும் நான் வாழ வைக்கிறேன். டேய் வாடா.
போயா.
போகாம இங்கேயே இருக்க போறாங்க.